ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Tirupathur மாவட்டம் Vaniyambadi சுற்றியுள்ள பகுதிகளில் திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரி தமிழ்த்துறை பேராசிரியர் பிரபு தலைமையில் ஆர்வலர்கள் சிலர் கள ஆய்வில் ஈடுபட்டுள்ளனர். திம்மாம்பேட்டை அருகே உள்ள அலசந்தாபுரத்தில் சந்திரசேகரன் என்பவரின் தென்னந்தோப்பில் விசித்திரமான ஒரு நடுக்கல் இருப்பதாக தகவல் கிடைத்தது. பேராசிரியர் குழுவினர் அங்கு சென்று ஆய்வு செய்தபோது அந்த நடுக்கல் எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பதினான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்த விஜயநகர மன்னர்கள் ஆட்சிக்கால நடுக்கல் என்பது தெரிந்தது. ஏழடி உயரம், ஆறடி அகலத்தில் உள்ள அந்த நடுக்கல்லின் மையப்பகுதியில் வீரனின் உருவமும் அவனோடு போரிட்ட எதிரியின் உருவமும் காணப்படுகிறது. வீரன் தனது வலது கையில் கொடுவாளும் இடது கையில் ஈட்டியும் வைத்துக் கொண்டு எதிரியை தாக்குவது போல் உள்ளது. வீரனின் இடையில் உடைவாளும் கழுத்தில் ஆபரணங்களும் காணப்படுகின்றன. எதிராளியின் கையில் வில்லும் அம்பும் காணப்படுகிறது. போர்க்களத்தில் வீரமரணம் அடைந்த வீரனுக்கு எடுக்கப்பட்ட நடுக்கல் என்றும் கூறப்படுகிறது. அதில் மொத்தமாக பதினோரு மனித உருவங்களும் ஒரு குதிரை, இரண்டு சிவலிங்கம் செதுக்கப்பட்டுள்ளது. நடுக்கல்லின் இடதுபுறம் ஒரு பெண் இசைக்கருவியினை சுமந்த நிலையிலும், அதற்கு மேல் ஒரு பெண் கள குடுவையினை ஏந்திய நிலையிலும், அதற்கு மேல் ஒரு பெண் வீரனுக்கு சாமரம் வீசுவதும், அதற்கு மேல் வீரனின் குதிரையும் இடம்பெற்றுள்ளது. நடுக்கல்லின் மேல்புறம் இறந்த வீரனை நான்கு பெண்கள் தேவலோகம் அழைத்துச் செல்லும் காட்சியும், அதற்கு அருகே ஒரு பெண் சிவலிங்கத்திற்கு நீராட்டும் காட்சியும் உள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே அலசந்தாபுரம் என்கிற இடத்தில் ஒரு நடுகல் ஒன்றை நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம். இந்த நடுகல்லானது தமிழகத்தில் அரிதான ஒரு நடுகல்லாக எங்களால் அறியப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலையிலும் பல்வேறு தமிழர்களுடைய வரலாற்று தடயங்கள் யாவும் கண்டறியப்பட்டு வருகின்ற போதிலும் ஒரு நடுகல்லில் சைவ சமயத்தினுடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கண்ணப்ப நாயனாரின் வரலாறை தாங்கி இருக்கக்கூடிய நடுகல் இதுவாகத்தான் இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. இந்த நடுகல்லில் கண்ணப்ப நாயனாருடைய வரலாற்றை தாங்கியிருக்கக்கூடிய சிற்பமும் இதில் அமைந்திருப்பது தமிழகத்தில் முதல் முறை என்பது சிறப்புக்குரியதாகும். இதனுடைய சிற்ப அமைதியை வைத்துக் கொண்டு விஜயநகர மன்னர்கள் ஆட்சி காலமாக இருக்கக்கூடிய பதினான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.